இந்திய மத நம்பிக்கைகளின்படி சந்திர கிரகணம் என்பது ஒரு அறிவியல் நிகழ்வு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் சில ஆன்மீக ரகசியங்களும் மறைந்திருக்கின்றன. நம் முன்னோர்கள் சொல்லிக்கொண்டே வந்த புராணக் கதைகளில் விஞ்ஞானம் கூட இணைந்திருக்கும் அதிசய ரகசியங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த மர்மத்தின் உண்மைகளை நாங்கள் உங்களுக்காக நம் உங்கள் ragasiyam peasugirathu சேனல்ல சொல்லித்தரப் போகிறோம். இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான புராண கதை அசுரர்களான ராகு மற்றும் கேதுவுடன் தொடர்புடையது. நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நம் வீடியோ பார்க்கும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி விஞ்ஞானத்துக்கும் கடவுளின் புராணங்களுக்கும் உள்ள ஆழமான தொடர்புகளை தெரிஞ்சுக்கணும்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ragasiyam peasugirathu. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து அமிர்தம் தோன்றியது. அந்த அமிர்தத்தை அசுரர்கள் குடித்துவிட்டால் உலகையே ஆளலாம் என்று தேவர்கள் பயந்தனர். அப்போது விஷ்ணு பகவான் mohini avataram எடுத்து அழகிய பெண் வடிவில் அசுரர்களை ஏமாற்றி அமிர்தத்தை முதலில் தேவர்களுக்கே கொடுப்பதாக முடிவு செய்தார். ஆனால் அசுரர்களில் சுவர்பானு என்றவன் இந்த திட்டத்தை புரிந்து கொண்டு தேவரின் வடிவம் எடுத்துக்கொண்டு சூரியனும் சந்திரனும் இடையே அமர்ந்தான். அவன் அமிர்தத்தை அருந்தியதும் சூரியனும் சந்திரனும் மோகினியிடம் அதை வெளிப்படுத்தினர். உடனே விஷ்ணு சுதர்சன சக்கரத்தால் சுவர்பானுவின் தலையை வெட்டினார். அவன் அமிர்தம் அருந்தியிருந்ததால் அவனது தலை ராகு என்றும் உடல் கேது என்றும் இரண்டு கிரகங்களாக ஆனது. அந்த நாளிலிருந்து ராகு கேது இருவருக்கும் சூரியன் சந்திரன் மீது கோபம் ஏற்பட்டதால் அவ்வப்போது அவர்களை விழுங்குவதாக நம்பப்படுகிறது. அதுவே சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. இந்த கதையின்படி கிரகணம் என்பது ராகு கேதுவின் கோபத்தின் வெளிப்பாடு. அதனால்தான் அந்த நேரத்தில் சில செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. அந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும்னு சொல்றேன். கிரகணம் முடிந்தவுடன் உடனே குளிப்பது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் கிரகண நேரம் முழுவதும் தீட்டு நிலை நிலவுகிறது என்று நம்பப்படுகிறது. அந்த அசுத்தத்தை நீக்க உடல் சுத்தம் செய்ய வேண்டும். சிலர் குளிப்பதோடு மட்டுமில்லாமல் வீடு முழுவதையும் தண்ணீரால் தெளித்து சுத்தம் செய்வார்கள். இது வீட்டிற்குள் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியையும் அகற்றும் என்று பழம்பெருமக்கள் நம்பினர். மந்திரங்கள் உச்சரித்தல். கிரகண காலம் ஆன்மீக ரீதியில் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம் என்று கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜெபங்கள் வழக்கமான நேரத்தை விட பல மடங்கு பலனை தரும் என்று பல சாஸ்திரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற தெய்வீக மந்திரங்களை உச்சரித்தால் மனம் சாந்தமடையும் என்றும் வாழ்க்கையில் அமைதி அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. உண்ணாவிரதம். கிரகண நேரத்தில் உணவு உண்பது தவிர்க்கப்பட்டதால் பலர் அதற்கு பதிலாக உண்ணாவிரதம் கடைபிடிக்கிறார்கள். இது உடலை சுத்தமாக வைத்திருப்பதோடு மனதையும் ஒருமுகப்படுத்த உதவுகிறது. உண்ணாவிரதத்துடன் மந்திர ஜெபம் அல்லது தியானம் செய்தால் ஆன்மீக பலன் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. தானம் செய்தல். கிரகணம் முடிந்த பிறகு தானம் செய்வது மிகவும் புண்ணியம் தரும் என்று கருதப்படுகிறது. பசிப்பட்டவர்களுக்கு உணவு கொடுத்தல், தேவையானவர்களுக்கு ஆடை, பொருட்கள் வழங்குதல் போன்ற செயல்கள் அந்த கிரகணத்தின் தீட்டு சக்தியை குறைத்து நமக்கு நல்ல பலனை அளிக்கும். தானம் செய்வதன் மூலம் அந்த நாளில் நம்மிடம் சேர்ந்த பாவங்கள் தணியும் என்று நம்பப்படுகிறது. சரி, இதெல்லாம் செய்ய வேண்டியது. இப்போ அந்த நேரத்தில் என்னென்ன செய்யக்கூடாது என்று சொல்றேன். சாப்பிடுதல் மற்றும் சமைத்தல். கிரகண நேரத்தில் உணவு சமைப்பதும் சாப்பிடுவதும் பெரிய தவறாக கருதப்படுகிறது. அந்நேரத்தில் உணவை திறந்து வைக்கக் கூடாது என்பதும் நம்பிக்கை. காரணம், அந்த நேரத்தில் சூரியனும் சந்திரனும் பாதிக்கப்படுவதால் பூமியில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதனால் உணவு தூய்மையற்றதாக மாறும் என்று பழங்கால மக்கள் கருதினர். கோயில் தரிசனம். கிரகணம் நடக்கும் நேரத்தில் கோயில்கள் பெரும்பாலும் மூடப்பட்டிருக்கும். காரணம், ராகுவின் நிழல் தெய்வ சிலைகளின் மீது விழுந்தால் அந்த சிலைகள் அசுத்தமாகிவிடும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் கிரகணம் முடிந்ததும் கோயில்களை சுத்தம் செய்து அபிஷேகம் செய்து பின்னரே தரிசனத்திற்கு திறப்பார்கள். அந்த நேரத்தில் நாம் கோயிலுக்குச் செல்வது அல்லது சிலைகளை தொடுவது கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கூர்மையான பொருட்கள் பயன்படுத்துதல். கிரகண நேரத்தில் கத்தி, கத்தரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் அந்த நேரம் நெகட்டிவ் எனர்ஜி அதிகம் இருப்பதால் அவற்றை பயன்படுத்தினால் காயம் ஏற்பட வாய்ப்பு அதிகம் என்றும் அது நல்ல பலனை தராது என்றும் நம்பப்படுகிறது. கிரகணம் காலத்தில் தூங்குவது தவிர்க்கப்படுகிறது. அந்நேரம் ஆன்மீக ரீதியில் சக்தி வாய்ந்தது என்பதால் தூங்கிவிடுவது நம்மால் பெறக்கூடிய அந்த சக்தியை வீணாக்குவதாக கருதப்படுகிறது. அதற்கு பதிலாக தியானம், ஜெபம் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் அறிவுறுத்துகின்றன. புதிய வேலைகள் தொடங்குதல். கிரகணம் தீட்டு காலமாக கருதப்படுவதால் எந்தவிதமான சுப காரியங்களையும் அந்த நேரத்தில் தொடங்கக்கூடாது. வீடு கட்டுதல், திருமணம், புதிய முயற்சி போன்றவை அந்த நேரத்தில் தொடங்கினால் அது நல்ல பலனை தராது என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் கிரகணம் முடிந்து சுத்தம் செய்துவிட்டு மட்டுமே நல்ல காரியங்களை தொடங்குகிறார்கள். அப்படின்னா நண்பர்களே, கிரகணம் என்பது வெறும் விண்வெளி நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஆன்மீக அர்த்தங்களும் நிறைந்த ஒன்று. உங்களுக்கு என்ன தோணுது? இது விஞ்ஞானமா அல்லது கடவுளின் சக்தியா? கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் பல புராண அறிவியல் ரகசியங்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.